நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நாம் இந்த வீடியோவில் பிறந்த குழந்தைக்கு எப்படி பேர் வைக்கலாம், எந்த மாதிரி செலக்ட் பண்ணணும், எதை பார்த்து செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பெரும்பாலான பெற்றோர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்ட்டா பிறந்த நட்சத்திரம் தெரிஞ்சுக்கிட்டு அதில் உடலெண் உயிரெண் வச்சு நியூமராலஜி மூலிமா பேர் செலக்ட் பண்ணுவாங்க. அதாவது உடலெண் அப்படின்ட்டா பிறந்த தேதி, ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி தேதி பதிமூணு அப்படின்ட்டா மூணே ஒன்றையும் கூட்டினா நாலு, அதுதான் உடல் எண். உயிர் எண் அப்படின்னு பார்த்திங்கன்னா பிறந்த தேதி, மாதம், வருடம், இதை எல்லாத்தையும் கூட்டி வரதா வந்து உயிர் எண். இது மூலிமா வந்து நியூமராலஜி மூலிமா பேர் வைப்பாங்க. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திர நாம எழுத்து. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி குழந்தை பிறக்குது, அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறக்குது. அந்த நட்சத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நட்சத்திர எழுத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா சு, சே, சோ, லா, சே, சை, இந்த மாதிரி ஒரு ஆறு லெட்டர் ஏழு லெட்டர் இந்த மாதிரி நிறையா லெட்டர்கள் வரும். அதில் முதல் நாலு எழுத்துக்கள் பார்த்திங்க அப்படின்ட்டா சு அப்படின்னு பார்த்திங்கன்னா அஸ்வினி ஒன்றாம் பாதத்துக்கு உண்டான எழுத்து தான் சு. அடுத்தது சே வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் பாத எழுத்து, சோ வந்து மூன்றாம் பாத எழுத்து, லா வந்து நான்காம் பாத எழுத்து, சே சை எல்லாமே வந்து துணை எழுத்துக்கள். அந்த டபுள் பேர் வைக்கிறப்போ துணை எழுத்துக்களை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அப்படி யாரும் வைக்கிறதில்ல, எல்லாருமே எல்லாம் கலந்து தான் வந்து வைக்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தையோட ஜாதகத்தில் எந்த கிரகம் வலுவாக இருக்குதுன்னு ஃபஸ்ட்டு நாம் செக் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் சூரியன் வலுவாக இருக்கலாம், சந்திரன் வலுவாக இருக்கலாம், செவ்வாய் வலுவாக இருக்கலாம், ராகு வலுவாக இருக்கலாம், கேது வலுவாக இருக்கலாம். இந்த மாதிரி எந்த கிரகம் வலுவாக இருக்குதோ அந்த கிரகத்தின் ஆதிக்க எண்ணில் பேர் வைக்கிறது தான் அந்த குழந்தைக்கு ஒரு சிறப்பான பேராக அமையக்கூடும். நல்ல வளர்ச்சியுமே வந்து அந்த ஆதிக்க எண் வந்து கொடுக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு புதன் வந்து இந்த ஜாதகத்தில் வலுவாக இருக்குது அப்படின்ட்டா நீங்கள் அந்த பேருடைய கூட்டுத்தொகை வந்து அஞ்சில் வர்ற மாதிரி பேர் வச்சா வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது அந்த குழந்தைக்கு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இல்லை குரு வலுவாக இருக்குது அப்படின்னா அந்த மூணு அப்படிங்கிற முடிகிறதுல நீங்கள் பேர் வைக்கிறது ரொம்ப சிறப்பாக அமையக்கூடும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒரு பேர் வந்து செலக்ட் பண்ணுறோம், அருண்னு செலக்ட் பண்ணுறோம். அந்த ஜாதகத்தில் புதன் குரு வலுவாக இருக்குது. ஃபஸ்ட்டு எந்த கிரகம் வலுவாக இருக்குதுன்னு பாருங்கள். புதன் வலுவாக இருந்தால் அதனுடைய அஞ்சில் நாம் வைக்கலாம். இப்போ நியூமராலஜி மூலயமா போட்டிங்க அப்படின்ட்டா அந்த பேருக்கு அஞ்சு கூட்டுத்தொகை வந்து வருது. இது வந்து புதனுடைய ஆதிக்கன்னு அந்த ஜாதகத்தில் புதன் வலுவாக இருக்குது. அதுக்கு அடுத்தபடியே பார்த்திங்கன்னா அதே பேரை பிரமிட் மூலியமாக போடுங்க. ப்ர பிரமிட் மூலியமாக போட்டதில் உங்களுக்கு என்ன கடைசியாக அந்த எண் வருதுன்னு பாருங்கள். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா அருண்கிற பேருக்கு நியூமராலஜியில் கூட்டுத்தொகை அஞ்சு, பிரமிட்டில் போட்டால் மூணு. அப்படின்னா அந்த ஜாதக கட்டத்தில் புதனும் குருவும் வலுமா வலுவாக இருந்தால் மட்டும்தான் இந்த பேர் வந்து அந்த ஜாதகருக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். இல்லாட்டி பாதி தான். இப்போது ஒரு அஞ்சு மூணு அதில் வந்து குரு வலுவாக இல்லை ராகு வலுவாக இருக்குது அப்படின்ட்டா அந்த ஜாதகருக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் வந்து ஒரு நல்ல செயலை செய்யக்கூடியதாக அந்த பேர் வந்து இருக்கக்கூடும். அதனால் நீங்கள் எப்போ பேர் வச்சாலும் உங்கள் கிரகம் எந்த கிரகம் வலுத்திருக்குதோ, ஒன்றா அஞ்சு மட்டும்தான் வலுத்திருக்குது அப்படின்ட்டா நீங்கள் நியூமராலஜியும் அஞ்சு வரணும், பிரமிட்லேயும் அஞ்சு வர்ற மாதிரி பேர் செலக்ட் பண்ணி வைக்கிறதா வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அல்லது அந்த அதுக்கு அடுத்தபடியாக எந்த கிரகம் வலுவாக இருக்குதோ அதுக்கு அடுத்தபடியான எந்த கிரகம் வலுவாக இருக்குதுன்னு பார்த்துட்டு இந்த மாதிரி ரெண்டு நம்பர் வர்ற மாதிரியும் பேர் வைக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்னொரு ஜாதகத்தில் சூரியன் வலுவாக இருக்குது, அதுக்கு அடுத்த கிரகமாக சனி வலுவாக இருக்குது அப்படின்னா சூரியன் ஆதிக்கெண் ஒன்று, சனியோட ஆதிக்கெண் எட்டு, ஒன்று எட்டு வர்ற மாதிரி பேர் வைக்கிறது ரொம்பவே சிறப்பு. அதாவது நியூமராலஜி அல்லது பிரமீன் முறையில் ஒன்று வரணும். இன்னொரு மெத்தடில் எட்டு வர மாதிரி வச்சிங்கனாலும் ஓகே. இல்லை ரெண்டுலேயுமே ஒன்று அல்லது எட்டு மட்டும் வந்தாலுமே நீங்கள் தாராளமாக அந்த பேரை செலக்ட் பண்ணி வைக்கிறது ரொம்ப சிறப்பாக அந்த குழந்தைக்கு இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அந்த கிரகத்தினுடைய வேறு பெயர்கள் கூட நீங்கள் வைக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அந்த சூரியன் வந்து ரொம்ப வலுவாக இருக்குது அப்படின்ட்டா சூரியனுடைய வேறு பெயர்கள், அதாவது அருணன், ஆதவன், மித்திரன், பகலவன், நிறைய பேர் வந்து சூரியனுக்கு உண்டான பெயர்கள் வந்து நிறைய இருக்குது. அந்த மாதிரி கூட நீங்கள் செலக்ட் பண்ணி வைக்கிறது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம், பேர் வைக்கும்போது ஒரு இளமையை குறிக்கிற மாதிரி சொல் வராமல் பார்த்துக்கிறது ரொம்ப பெட்டராக இருக்குது. ஏன்னா அவங்க இளமை காலங்களில் அந்த பேர் வந்து நல்லா வேலை செய்யும். ஒரு மேரேஜுக்கு அப்புறம் கொஞ்சம் டல்லாக தான் வேலை செய்யும். இளவரசி, இளமதி இந்த மாதிரி பெயர்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப பாப்புலராக இருக்காது. அதனால் அந்த மாதிரி பேர்களை வந்து தவிர்த்துருங்க. அதே போல் சாவித்ரி, கவிதா, பிரியா இந்த மாதிரி பேர்களை வந்து நிறைய தவிர்க்கணும். நீங்கள் ஒரு சில பேர்கள் செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த சரௌண்டிங் உங்கள் சரௌண்டிங்லேயே பார்த்தீங்கன்னாவே தெரியும் அந்த பேர்கள் வந்து எந்த அளவுக்கு வேலை செய்யுது அப்படின்ட்டு உங்களுக்கே தெரியும். அதனால் வந்து இந்த மாதிரி கவிதா, சாவித்ரி, பிரியா இந்த மாதிரி நிறையா பேர்கள் வந்து இருக்குது. அதையெல்லாம் வந்து கொஞ்சம் தவிர்க்கறதுக்கு பாருங்கள். பேர் செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் சுற்று வட்டாரத்தில் இந்த பேர்கள் இருக்குதா, நம்ம சுற்று வட்டாரத்தில் அவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்து வைக்கிறது வந்து ரொம்பவே சிறப்பு. ஏன்னா பேர் வைக்கிறது வந்து ஒரு டைம் தான், நம்ம அடிக்கடி மாதம் ஒருக்கா வந்து பேர் மாற்றிட்டு இருக்க முடியாது. அதனால் பொறுமையாக செலக்ட் பண்ணி டைம் எடுத்துக்கங்க, நியூமராலஜி மூலிமா போடுங்க, எந்த கிரகம் வலுவாக இருக்குதுன்னு பாருங்கள். இது அத்தனையுமே பார்த்து வைக்கிறது தான் ரொம்ப சிறப்பான பெயராக அமையக்கூடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.